ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீராமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பக்கத்து வீட்டுக்காரம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ராமச்சந்திரனுக்காக வகை வகையாக சமைச்சிட்டு வராங்க. இதை பார்த்து கண்மணி டென்ஷன் ஆகி, அம்மா நில்லுங்கம்மா, இந்த சாப்பாடு மாமாவுக்கா கொண்டு வாரீங்க, இங்கே பாருங்க நான் என் மாமாவுக்கு இப்படி வகை வகையெல்லாம் சமைச்சு கொடுக்கலம்மா, அவர் நூறு வருஷம் நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக ஒவ்வொரு சாப்பாடையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க இப்படி சாப்பாடு ஆட்டுக்குழம்பெல்லாம் கொடுத்து அவருக்கு கொலஸ்ட்ரால் அதுன்னு வரப்போகுது, நீங்க இப்படி கெடுக்க வேணாம், அதனால தயவு செய்து இந்த சாப்பாடை இங்கிருந்து கொண்டு போங்க அப்படின்னதும் அந்த அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து, இங்க பாருமா கண்மணி, என்னம்மா பேசிட்டு இருக்க, வந்தவங்களை எதுக்கு திருப்பி அனுப்புறேன், ஏமா இங்க குடுமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு நம்ம ராமச்சந்திரன் வாங்கிக்கிறாங்க. இங்க பாருமா இதான் கடைசி, இனிமேல் இப்படிலாம் கொண்டு வரக்கூடாது சரியா அப்படின்னதும் அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா வள்ளி வந்ததும், வள்ளி நீ செஞ்ச ஆப்பம் இடியாப்பம் எல்லாத்தையும் ஊத்திட்டு வா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, இந்த மட்டன் கறியோட சாப்பிட்டா செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் எடுத்துட்டு நம் ஆட்டுக்கறியோட சாப்பிட்டா செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை போய் எடுத்துட்டு வர சொன்னதும் வள்ளி எடுத்து கொடுக்குறாங்க. ராமச்சந்திரன் ருசிச்சு ரசிச்சு அந்த இடத்துல செம்மையா அடி பின்னிட்டு இருக்காங்க. இது பார்த்து நம்ம கண்மணிச்சு நம்ம என்ன சொன்னாலும் இவரு கேட்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, ஆஹா சாப்பாடெல்லாம் சூப்பரா இருந்துச்சு வள்ளி, உண்மையிலேயே உன் கை வந்து சூப்பர் பக்குவம் தான் என்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம ராமச்சந்திரன் வள்ளியை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறன் வராங்க. சுடுதண்ணி சுடு தண்ணி இருக்கான்னு பார்த்தா சுடு தண்ணியை காணோம். அப்போ அந்த செஃப்பை கூப்பிட்டு கேக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து, ஏண்டா அவரே கிழங்கு கடலை அதுன்னு அவரை அவிச்சிட்டு இருக்காரு, அவரை போய் சுடு தண்ணி வச்சு தர கேக்குற கிளம்பு அப்படின்னதும் மட்டன் சட்டி வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா கறி கொஞ்சமா தான் இருக்கு. என்ன அது இது, நான் பார்க்கும்போது சட்டி நிறைய இருந்துச்சு கறி, இப்ப என்னன்னா கொஞ்சமா தான் இருக்கு. ஆமா கறி எல்லாம் எங்க போச்சு அப்படின்னதும், அதுவா அது நான் தான் சாப்பிட்டேன் அத்தை, பொய் சொல்ல பொய் சொல்லாதத சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் ராமச்சந்திரன் உண்மையிலேயே உன் சாப்பாடு சூப்பர் அப்படின்னு பாராட்டுறாங்க. இது கேட்டு நம்ம மாறன் வந்து ஓஹோ இவர் தான் அடிச்சிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளி வந்து, அண்ணே இங்க பாருன்னு, இப்போதான் உன் தங்கச்சி உனக்கு உன் தங்கச்சி விட்டு போய் வந்திருக்கிற மருமக சாப்பாடு பிடிச்சிருச்சுல, அப்போ எப்படின்னு இதெல்லாம் அப்படின்னும் போது உடனே நம்ம ராமச்சந்திரன், இங்க பாருமா வள்ளி, அவ நான் ஆரோக்கியமா இருக்கணும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஏது இதெல்லாம் பாரா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா, அதை போய் எப்படிமா நான் உதாசீனப்படுத்துறது, இங்க பாருமா அவளே இந்த வீட்டோட மருமக தானே அப்படின்னதும், சரி சரி பரவாயில்லன்னு இருக்கட்டும், என்ன பண்றது, நானும் அவளுக்கு எப்பவும் மாமியார தான் இருக்கேன் அப்படின்னதும் ராமச்சந்திரன் அங்கிருந்து போயிடுறாங்க. என்ன அத்தை இப்போ அண்ணா அண்ணன்னு ரொம்ப வலியுறியே, அப்பனா நாங்க எல்லாம் உனக்கு வெறும் பீஸ்ல அப்படின்னதும் இங்க பாருங்கடா என் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் நீங்க எல்லாரும் அப்படின்னுட்டு வள்ளியும் கிளம்புறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. உடனே ராகவன் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்பா நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா. என்னடா சொல்லு. ஆமா நான் யாருப்பா, நீ யாருடா, கடைக்கு யாருப்பா முதலாளி, எங்கப்பா முதலாளி? இங்க பாருங்க எல்லாருக்கும் அங்க ஒவ்வொரு பங்கா பிரிச்சு கொடுத்துட்டீங்க, ஆனா நாங்க வெறும் வெத்தா தான் இருக்கப்பா, முதலாளியாவே தெரியலப்பா. இங்க பாருங்கப்பா என் ஆசையே நான் அந்த கடையோட முதலாளியா இருக்கணும்னு தான், என்ன முதலாளியா ஆக்குங்கப்பா, எனக்கு அந்த பதவி தான் வேணும், நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா, யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னுட்டு ராகவ் அங்க இருந்து கிளம்பினதும் கண்மணி வராங்க. என்னாச்சுங்க, நம்ம பேசுனது சொன்னீங்களா, நடந்த பிரச்சனை எல்லாம் சொன்னீங்களா? அப்பதான் மாமா புரிச்சு பாரு அப்படின்னதும் ஆமா கண்மணி எல்லாம் அடுத்து சொல்லிட்டேன், கண்டிப்பா அப்பா நல்ல முடிவா சொல்லுவாருன்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னுட்டு ராகவ் கிளம்புறாங்க. இது கேட்டு கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. நம்ம மாறன் மெசேஜ் பண்றாங்க. ஒன் டிக் தான் வருது. இதை பார்த்த மாறன் செம்ம டென்ஷன் ஆகி, ஏய் என்னடி பிளாக் பண்ணிட்டியா, ஒன் டிக் தான் வருது பரவாயில்லையே, அதெல்லாம் செக் பண்றேன், இங்க பாருப்பா லவ் எல்லாம் பண்ணா இப்படி எல்லாம் பிளாக் எல்லாம் பண்ணணும், வேணும்னா லவ் பண்ணும் ஃப்ரெண்ட்கிட்ட கேட்டு பாரு அப்படின்னதும் ராகவ் நம்ம மாறன் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு ஏண்டா இப்படி பிளாக் எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா மச்சான் லவ் பண்ணியிருந்தா உனக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கும் அப்படின்னதும் இந்த பக்கம் ராகவும் சரி சரி பரவாயில்ல, இங்க பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தால நீ மாடிக்கு வரணும், வரலன்னா என்ன நடக்கும்னு தெரியல அப்படின்னுட்டு நம்ம ராகவ் கிளம்புறாங்க. இவ எதுக்கு வர சொன்னா, என்ன இன்னும் போனை காணுமே, வர சொல்லிட்டு போன் எடுக்கா இல்ல, சரி பேசாம நம்ம தூங்கிடலாம் அப்படின்னுட்டு நம்ம ச வீரா வந்து தூங்கலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மாற போன் அடிச்சு இங்க பாரு ஒழுங்கா கிளம்பி மேல வா அப்படிங்கிறாங்க. டேய் எதுக்குடா, இங்க பாரு இப்பதான்டா தூங்க எடுத்தா, அதெல்லாம் முடியாது, நீ கிளம்பி வா அப்புறமா தூங்கிக்கலாம் அப்படின்னதும் நம்ம வீராவும் மேல போய் பாக்குறாங்க. பார்த்தா லைட் பலூன் எல்லாம் கட்டி செம்மையா ஒரு ட்ரெண்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காங்க மாறன். இதை பார்த்து நம்ம வீரா அந்த இடத்துல இம்ப்ரெஸ் ஆகி அவங்களே வந்து ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கு அதுக்கு. இதை பார்த்து வீரா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிடும்.